இன்றைக்கு வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றத்திலே தொல்லியல் அடையாளங்களை குறிக்கின்ற வீதி குறியீடுகள் நீக்கப்பட்டது என்று சொல்லி வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளருக்கும் பிரதி தவிசாளருக்கும் உறுப்பினர்கள் சிலருக்கும் எதிராக போலீசார் தாக்கல் செய்திருந்த வழக்கு நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது ஒரு சில விடயங்கள் அங்கே நீதவானின் உத்தரவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது தொல்லியல் சம்பந்தமான வீதி குறியீடுகளாக இருந்தாலும் அவை பிரதேச சபையின் அனுமதியோடு செய்யப்பட வேண்டும். ஆகையினாலே பிரதேச சபையினுடைய அனுமதியை பெறுவதற்கு தாம் ஒரு விண்ணப்பத்தை கொடுப்பதாக தொல்லியல் திணைக்களத்து அதிகாரிகள் இன்றைக்கு மன்றிலே இணங்கிக் கொண்டார்கள். அவர்கள் அப்படியான ஒரு விண்ணப்பத்தை கொடுக்கிற போது அதை பரிசீலித்து அனுமதி வழங்க முடியுமாக இருந்தால் சபை அனுமதி வழங்கும் என்று தவிசாளர் சார்பிலே சொல்லப்பட்டது. ஆகவே அந்த விண்ணப்பம் செய்யப்பட்ட பிறகு பிரதேச சபை அதை ஆராய்ந்து அனுமதி வழங்கினால் அந்த குறியீடுகள் மீள அந்த இடத்திலே நிறுவப்படும். இதற்கு மாறாக சிலர் சமூக வலைத்தளங்களிலே அந்த குறியீடுகளையும் வீதி சமிஞ்சைகளையும் திரும்ப பொருத்துமாறு உத்தரவிடப்பட்டது என்று சொல்லுவது தவறான செய்தி. நீதிமன்ற உத்தரவுகளை தவறாக வெளியிலே பரப்புவது தண்டனைக்குரிய ஒரு குற்றம் என்பதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.
நெல்லியடி நகரினுடைய நினைவாலயத்தினுடைய ஆரம்ப நாள் நிகழ்வுகள் தற்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. நெல்லியடி நகரிலே வீரச்சாவடைந்த அண்ணன் மில்லர்.
பொதுச்சுடரினை ஏற்றி வைக்கும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அத்தோடு இந்த இதனை தொடர்ந்து அடுத்ததாக செலுத்துவதற்காக முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் அதனைத் தொடர்ந்து அனைத்து மக்களும் மலரஞ்சலி செலுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ அந்த புண்ணிய நெஞ்சினை கூடிய புன்னகை மேகங்களே உங்கள் சொந்தங்கள் நம் உள்ளோ வாழ்விடத்தில். கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ அந்த புண்ணிய நெஞ்சினை பூத்ததொரு கனவினை எண்ணி வளர்த்தோ. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ அந்த புண்ணிய நெஞ்சினை பூத்ததொரு கனவினை எண்ணி வளர்த்தோ.
கார்த்திகை 27, கார்த்திகை 27. ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. ஒளி தீபம் தான் மோதல் தானே.
தேசம் போல தோணுதே, தனி தேசம் தான போரிடு என்றே கூறுதே.
வீசிடும் காட்டதும் தூ கல்லறை பங்கிடவே.
ஒளி தீபந்தான், ஒளி தீபந்தான், ஒளி தீபந்தான், தேசம் காண போரிடு என்று கூறுதே.
தீபம் தானே நம் வீரம் பேசும் தானே.
கரவெட்டி பிரதேச சபையினாலே இந்த மாவீரர் வாரத்திலே நெல்லியடி பஸ் தரிப்பிடத்திலே இந்த ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. மக்கள் வந்து இந்த வாரத்திலே தங்களுடைய அஞ்சலிகளையும் செலுத்தி செல்வதற்கான ஒரு ஏற்பாடு. ஆகவே இந்த பிரதேச சபை செய்திருக்கின்ற இந்த ஏற்பாடு இந்த பிரதேசத்து மக்கள் மாவீரருக்கு தாங்கள் செய்கிற மரியாதையை இங்கேயே செய்வதற்கான ஒரு வசதியாக செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றத்திலே தொல்லியல் அடையாளங்களை குறிக்கின்ற வீதி குறியீடுகள் நீக்கப்பட்டது என்று சொல்லி வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளருக்கும் பிரதி தவிசாளருக்கும் உறுப்பினர்கள் சிலருக்கும் எதிராக போலீசார் தாக்கல் செய்திருந்த வழக்கு நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது ஒரு சில விடயங்கள் அங்கே நீதவானின் உத்தரவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது தொல்லியல் சம்பந்தமான வீதி குறியீடுகளாக இருந்தாலும் அவை பிரதேச சபையின் அனுமதியோடு செய்யப்பட வேண்டும். ஆகையினாலே பிரதேச சபையினுடைய அனுமதியை பெறுவதற்கு தாம் ஒரு விண்ணப்பத்தை கொடுப்பதாக தொல்லியல் திணைக்களத்து அதிகாரிகள் இன்றைக்கு மன்றிலே இணங்கிக் கொண்டார்கள். அவர்கள் அப்படியான ஒரு விண்ணப்பத்தை கொடுக்கிற போது அதை பரிசீலித்து அனுமதி வழங்க முடியுமாக இருந்தால் சபை அனுமதி வழங்கும் என்று தவிசாளர் சார்பிலே சொல்லப்பட்டது. ஆகவே அந்த விண்ணப்பம் செய்யப்பட்ட பிறகு பிரதேச சபை அதை ஆராய்ந்து அனுமதி வழங்கினால் அந்த குறியீடுகள் மீள அந்த இடத்திலே நிறுவப்படும். இதற்கு மாறாக சிலர் சமூக வலைத்தளங்களிலே அந்த குறியீடுகளையும் வீதி சமிஞ்சைகளையும் திரும்ப பொருத்துமாறு உத்தரவிடப்பட்டது என்று சொல்லுவது தவறான செய்தி. நீதிமன்ற உத்தரவுகளை தவறாக வெளியிலே பரப்புவது தண்டனைக்குரிய ஒரு குற்றம் என்பதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.
நேற்று மாலை நெல்லியடி பேருந்து நிலையத்தில் மாவீரர்களுக்கு அஞ்சலி நிகழ்த்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.ஏ.சுமந்திரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.